அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. பரஞ்சோதியார் அருளி செய்த திருவிளையாடற்புராணம் கூடற்காண்டம் படலம் 46 pandrikuttigalai மந்திரியாக்கிய படலம். எம்பெருமானாகிய சிவபெருமான் பன்றி குட்டிகளுக்கு முளைப்பால் கொடுத்து உதவிய அந்த திருவிளையாடலை நாம பார்த்தோம். இப்பொழுது அந்த பன்றி குட்டிகள் 12 பேருக்கும் முக்தி அளித்து அவர்களை ராஜராஜ பாண்டியன் அரசவையிலே மந்திரியாக்கிய அந்த திருவிளையாடலை நாம பார்க்கலாம். அகத்தியர் சொல்ல முனிவர்கள் எல்லோரும் கேட்டுக்கொண்டே இருக்கின்றார்கள். இந்த திருவிளையாடல் புராணம் ராஜராஜ பாண்டியனுடைய காலத்தில் தான் நடந்துச்சு. ராஜராஜ பாண்டியன் நன்றாக ஆட்சி செய்து கொண்டு வருகின்றான். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் இந்த 12 பேரையும், இந்த 12 பன்னிக்குட்டிகளுக்கும் சிவபெருமான் முளைப்பால் கொடுத்தாரு. அந்த பாலை அவர்கள் குடித்தவுடன் அவர்கள் எப்படி மாறினாங்கன்னு சொன்னால், அந்த முகம் வராகி, அதாவது பன்றி முகமாகவும், அந்த உடல் முழுவதும் மனிதர்கள் போல அவர்கள் மாறினார்கள். அவர்கள் அப்படி ஆன உடனே சிவபெருமான் அங்கிருந்து மறைந்து அருளினார். அந்த 12 வீரர்களும் அந்த பன்றி மலையிலே பல கலைகளையெல்லாம் அவர்கள் கற்று பெரிய வீரர்களாகி அங்கே அனைத்து விதமான அறிவு சார்ந்த அனைத்தையும் ஆராய்ந்து அவர்கள் பல வல்லுநர்களாக அறிவுடையவர்களாக அங்கே வீற்றிருந்தார்களாம். அந்த 12 பேரும் இந்த கல்வியையும் ஞானத்தையும் அத்தனை அறிவையும் கொடுத்தது சிவபெருமான். இப்படி அவர்கள் அந்த பன்றி மலையிலே அவர்கள் வீரராக அங்கே இருக்கும் சமயத்தில் சிவபெருமான் எவ்வளவு கருணை உடையவர் பாருங்க. பன்றி குட்டிகளுக்கு பாலையும் கொடுத்துட்டு அவர்களுக்கு முக்தி அளிக்கவும் செய்தார். அப்ப பார்வதி தேவி கேட்குறாங்க, நீங்க ஏன் இப்படி செய்தீங்க? அந்த அறிவே இல்லாத ஒரு பன்றி குட்டி, அந்த குட்டிகள் மேலே இவ்வளோ நீங்கள் இறக்கப்பட்டு பாலையும் கொடுத்தீங்க, இப்போ முக்தியை நீங்கள் அளிக்கிறீங்களே, ஏன், என்ன காரணம்? அவர்கள் மேலே உங்களுக்கு என்ன அவ்வளோ அன்பா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ சிவபெருமான் சொல்கிறாரு, இந்த உலகத்தில் வேதங்களையும் சரி, அந்த ஆகமங்களையும் சரி, நூல்களெல்லாம் என்ன சொல்லுது? அதை படைத்தவன் நான் அல்லவா? அதில் சொல்லக்கூடிய வகையில் அதை நானும் நடக்கணுமா இல்லையா? இந்த உலகம் இருக்கக்கூடிய உயிர்களெல்லாம் அதை உய்த்து தெளிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எனக்கு எல்லா உயிரும் ஒன்று தான் சொல்றாரு. அது அறிவிருந்தாலும் சரி, அறிவே இல்லாமல் இருந்தாலும் சரி, உயிர்கள் எனக்கு ஒரே தன்மை தான். அது பறவையாக இருந்தாலும் சரி, விலங்காக இருந்தாலும் சரி, மனிதனாக இருந்தாலும் சரி, எனக்கு அது கவலை கிடையாது. எனக்கு எல்லாம் ஒன்று தான்.
ஏனென்று சொன்னால் இந்த உலக உயிர்களையெல்லாம் ஆக்குபவன் அவன்தானே. அப்போ அவர் பிரித்து பார்ப்பாரா? இப்படி வந்து பார்வதி தேவி கிட்ட அவர் சொல்ல உடனேயே பார்வதி தேவியை அமைதியாக இருந்தாங்க. அதுக்கு சொல்கிறாரு, அதனால தான் அந்த 12 குட்டிகளுக்கும் இந்த ராஜராஜன் அவையில் அமைச்சராக நான் பதவி உயர்வு வாங்கி தர போகிறேன், அவர்களுக்கு முக்தி அளிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த 12 பேரும் அந்த பன்றி மலையில், அதாவது இளம் சூரியர்களை போல பிரகாசமாக மின்றாங்களாம். அன்று இரவு இந்த ராஜராஜ பாண்டியன் அரண்மனையில் அந்த மதுரையம்பதியிலே நன்றாக உறங்கிக் கொண்டிருக்கின்றான். சிவபெருமான் சித்தராக சென்று அவன் கனவுல போய் சொல்றாரு, ராஜராஜ பாண்டியா, பன்றி மலையில 12 வீரர்கள் இருக்கிறாங்க. அவர்களுடைய முகம் பன்றி போல இருக்கும், அந்த உடல் முழுவதும் மனிதர்கள் போல இருப்பார்கள். அவர்கள் படு திறமைசாலிகள், அறிவுடையவர்கள், பல போர் திறமைகளை பெற்றவர்கள். அவர்களை நீ போய் கண்டுபிடித்து கூட்டி அவர்களை அழைத்து கொண்டு வந்து உன்னுடைய அரண்மனையில நீ அவர்களை மந்திரியாக்கி கொள் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் ராஜராஜ பாண்டியனுடைய கனவுல சொல்லவும் அப்படியே மகிழ்வடைந்து கண்ணை முழிச்சு பார்க்குறான். பார்த்த உடனேயே வைகறை பொழுதுல 7 குதிரைகள் பூட்டிய அந்த தேர்ல சூரியன் அப்படியே வரானா. உடனே இந்த பாண்டியன் என்ன பண்ணா, காலை கடன்களை எல்லாம் முடிச்சுட்டு அமைச்சர் பெருமக்களையெல்லாம் கூப்பிட்டா. கூப்பிட்டு நீங்கள் எல்லோரும் போங்க, தேடுங்க, அந்த பன்றி மலையில போய் 12 பேர் இருக்கிறாங்க. முகம் வந்து வராகி முகமாகவும் உடல் வந்து மனிதர்கள் போல இருக்கக்கூடிய அந்த 12 வீரர்களையே கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி இந்த ராஜராஜ பாண்டியன் அனுப்பி விட்டுட்டான். இவர்கள் எல்லோரும் போனாங்க. அவர்களை கண்டுபிடித்து அவ 12 பேர்த்தையும் அழைச்சிட்டு வந்தாங்க. நேராக போய் அத்தனை பேரும் அந்த ராஜராஜன் பாண்டியனை போய் வணங்கி அவர்கள் அங்கே தொழுதார்கள். ராஜராஜ பாண்டியனுக்கு அளவில்லாத மகிழ்ச்சி. சிவபெருமானே சொல்லிட்டாரு, அப்புறம் வேற எங்கேயாவது போய் கேட்க முடியுமா? மேல்முறையீடுன்னு சொல்லுவாங்களா, அதெல்லாம் செய்ய முடியுமா? ஏன்னா அவர் தான் எல்லாத்துக்கும் மேலானவர். அவர் சொன்னால் அதுபடி நடக்க வேண்டியது ஒரு கடமை தானே அப்படின்னு சொல்லி வரவேற்று அவர்களுக்கு அமைச்சர் பதவியையும் வழங்கினான். அவர்களுக்கு பல வரிசையெல்லாம் கொடுக்குறா. தங்கம், பொண்ணு, வைரம், வைடூரியம் கொடுத்து அவர்களுக்கு எல்லா வசதிகளையும் கொடுத்து மாளிகைகளையும் கொடுக்குறான் தங்குவதற்கு. நீங்கள் எங்கேயும் போகக்கூடாது, என்னுடைய அமைச்சரவையில் நீங்கள் இருக்கணும். அவர்கள் அளவிட முடியாத அறிவை உடையவர்கள். அதுவும் இல்லாமல் அவர் என்ன செஞ்சார் பாருங்க, அந்த ராஜராஜன் அங்கே அந்த அமைச்சர்கள், பெரிய பெரிய அமைச்சர்களாக இருப்பாருங்க இல்லையா, மற்ற அமைச்சர்கள், அவர்களுடைய மகள்கள்லாம் பெண்களை எல்லாம் இந்த 12 பேர்த்துக்கும் திருமணம் முடிச்சு வச்சாங்களாம். பாவம் இந்த பெண்கள் ஆனாலும் ராஜராஜா சொல்லிட்டா வேறு மாட்டேன்னு சொல்ல முடியுமா? முகம் வந்து பன்றி முகமாக இருக்குது, உடம்பு மனிதராக இருக்குது. ஆனாலும் அந்த பெண்கள் எதுவுமே சொல்லாமல் அப்படியே அவர்கள் மனமுடித்து கொண்டார்கள். அவர்களும் மகிழ்வோடு இருந்தார்களாம். அவர்கள் எப்படி இந்த ராஜராஜனை பார்த்து கொண்டார்கள் என்று சொன்னால், 5 தலை பாம்பு இருக்குது, ஆனால் அதுக்கு ஒரு வாய் தான் இருக்குது. அப்படி இவர்கள் 12 பேர் வேறு வேறு உடலாக இருந்தாலும் உயிர் ஒன்று போல இருந்து இந்த பாண்டியராஜனை வந்து கவசம் போல் காத்தார்களாம். கண்ணும் கருத்துமாக இவர்கள் அப்படியே காப்பாற்றி அவனுக்கு ஒரு உற்ற துணையாக இருந்தார்கள். அதாவது மற்ற இடத்துக்கெல்லாம் போறாங்க, போர் புரிவாங்க, அதுக்கு நிறைய அவர்களுக்கு பொண்ணும் பொருளும் வரும். அது எதுலையுமே விருப்பப்பட மாட்டாங்களாம். அவங்க எல்லாத்தையும் அரசர்கள்ட்டே கொடுத்துருவாங்களாம். எதையுமே அதாவது அரசருடைய நம்ம சொல்லுவாங்க இல்லையா, ஒருத்தர் நம்ம சலுகை கொடுத்தா அதை அவங்க அதை இன்னுமே அதிகமாக அதை பயன்படுத்தி கொண்டு அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள் அல்லவா? அதை போல இவர்கள் செய்யாமல் ராஜாவே தன்னுடைய உயிர் அப்படி நினைத்து அவனுக்கு காவல் காத்தார்களாம். ராஜாவை போய் எவனாவது அணுகணும் அப்படின்னு சொன்னால் 12 கவசங்கள் போல இருந்தாங்களாம். தாண்டி தாண்டி 12 கவசத்தையும் அடிச்சுட்டு அவங்க கொன்னுட்டு அதுக்கப்புறம் போனாதான் ராஜாவையே வந்து காப்பாற்ற வெற்றி கொள்ள முடியும். அப்படி இவர்கள் அப்படி இருந்தார்களா? அதுவும் இல்லாமல் அதாவது ஒரு நெருப்பு அப்படின்னு சொன்னால் ராஜாவை நெருப்பு போல பாதுகாத்தார்களாம். அதாவது ராஜா சலுகை கொடுக்குறாருங்கிறதுக்காக நெருங்கியும் போக மாட்டாங்களாம், ஆனால் விட்டு விலகவும் மாட்டார்களாம். அப்படியே ராஜாவை சுற்றி கொண்டே அவர்கள் இருந்தார்கள். அறிவுடையவர்களாக இருந்தார்கள். மற்றவர்கள் மேல ஒரு எதிரியா இருந்தாலும் சரி அவர்களை வென்று அவர்களையும் மகிழ்வித்து சரியான சுமூகமான ஒரு போர் வித்தையை அவர்கள் கற்றிருந்தார்கள். அப்படி இந்த ராஜராஜ பாண்டியனுக்கு எல்லா விதத்திலையும் அவர்கள் ஒரு பெரிய தொண்டு உள்ளம் உடையவர்களாக இருந்தார்கள். இது அத்தனை யார் ஏற்படுத்தி கொடுத்தது? சிவபெருமான் தான் ஏற்படுத்தி கொடுத்தாரு. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அவங்க ராஜராஜ பாண்டியனோ மன மகிழ்வோடு இருந்தான். இந்த 12 பேரும் மகிழ்வோடு இருந்தார்கள். இவர்கள் எல்லாவற்றையும் முடித்து இவர்கள் அனைவருமே சிவலோக பதவியை அடைந்தார்கள். சிவபெருமான்கிட்ட போயிட்டாங்க. கடைசியில் இறுதியில வாழ்ந்து ராஜராஜனுக்கே பணிவிடைய செய்து அமைச்சனாக இருந்து எல்லாவற்றையும் செய்து கொடுத்து அவர்கள் சிவலோகம் சென்று விட்டார்கள். சிவபெருமான் என்ன பண்ணினார்னா சிவகணத்தவர்களாக அவர்கள் மாற்றி விட்டார்கள். நீங்க சிவபெருமானை சுத்தி இருப்பாங்க பார்த்துருக்கீங்களா? பரிவாரங்கள்லாம் குதிரை தலையோட ஒருத்தன் இருப்பான், மாட்டு தலையோட இருப்பான், அப்புறம் வந்து நந்தியம்பெருமாள் முகம் உங்களுக்கு எப்படின்னு தெரியும், அவன் அப்படி இருப்பான். அதே போல இந்த வராக முகம் போன்று அங்கே அவர்களும் அங்கே சேர்ந்து கொண்டு அவர்களும் சிவ கணத்தவர்களாக அங்கே மாறினார்கள். அப்பேற்பட்ட ஒரு முக்தியை அளித்தார்.
இந்த திருவிளையாடல் மூலமாக என்ன சொல்ல வராருன்னா, எந்த உயிரும் எனக்கு ஒன்று தான் சொல்கிறாரு. மேல் உயிர், கீழ் உயிர், இது சின்ன உயிர், அது எறும்பு, எந்த உயிராக இருந்தாலும், எந்த அது உருவத்தில் மாறுபட்டு இருந்தாலும் அவை எனக்கு ஒன்று தான். யாரெல்லாம் என்மேல் அன்பு செலுத்துகிறார்களோ அவர்களுக்கு வேண்டிய வரத்தையெல்லாம் நான் தருவேன் பாரு. அதனால தான் அசுரர்களை பற்றி கவலைப்பட மாட்டார். அசுரர்கள் வந்து கேட்டால் உடனே வரத்தை கொடுத்துடுவார். அதுக்கப்புறம் அவனே சிவபெருமான் தலையில் கையை வைக்கவான்னு கேட்பான். இப்படியெல்லாம் பல புராணங்கள் வந்து சிவபெருமானை இப்படியெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், படிச்சிருக்கோம், புராணங்களை நம்ம பார்த்துருக்குறோம். இப்படி தான் சிவபெருமான் இவர்களுக்கு அருளி செய்தார். ஆனால் இந்த ராஜராஜ பாண்டியன் என்ன பண்ணான்னா, அவனுக்கு இந்திர பதவி தான் கிடைச்சதான். இந்திர பதவி கிடைச்சிச்சுன்னா சிவலோகம் அவர் போகலை, சிவலோகம் போயிட்டா மறுபிறவியே இல்லை. ஆனால் இவனுக்கு இந்திர பதவியோடு நிறுத்திட்டாரு சிவபெருமான். ஏனென்று சொன்னால் அடுத்த ஒரு இவருக்கு பிறவி இருப்பதாக அவர் பரஞ்சோதியார் குறிப்பிடுகின்றார். இந்த 12 பேரும் அறம், பொருள், இன்பம், வீடு பேறு, புகழ், அறம் அத்தனையுமே இந்த ராஜராஜனுக்கு ஏற்படுத்தி கொடுத்தார்கள். தனக்கு வாழாம, தனக்காக வாழாம பிறருக்காக வாழ்ந்தா அவர்கள் சிவ பதவியை அடைவார்கள் என்பதை இந்த படலத்தின் மூலமாக, இந்த திருவிளையாடல் மூலமாக சிவபெருமான் இந்த உலகத்துக்கெல்லாம் எடுத்து உரைக்கின்றார். அப்பேற்பட்ட இந்த இரண்டு திருவிளையாடல் படலமும் சரி, அந்த பன்றிக்குட்டிகளை வந்து பிறந்து அவர்களுக்கு பாலூட்டி முதல் படலத்தை முடித்தாங்க பரஞ்சோதியார். இரண்டாவது படத்தில் அமைச்சர்களாக ஆக்கி அவர்களுக்கு முக்தியையும் கொடுத்தார், வீடு பேரையும் அடைய வைத்தார். அதாவது எத்தனையோ ஒவ்வொரு மனிதனுக்கும் எத்தனையோ ஜென்மம் இருக்கான். அப்படி எல்லோரும் கேட்பது என்ன, எனக்கு அடுத்த ஜென்மம் வேண்டாம் சுவாமி அப்படின்னா. அப்பேற்பட்டு எந்த ஜென்மமும் இல்லாமல் அவர்களுக்கு 12 அந்த பன்றி குட்டிகளாக இருந்த அந்த வீரர்களுக்கு வீடு பேறு அளித்து அவர்களுக்கு பல நன்மைகளையும் அந்த முக்தியையும் சிவபெருமான் கொடுத்தாரு. இப்படிதான் இந்த மதுரையம்பதியில் இருக்கக்கூடிய அந்த 8 யானைகள் தாங்க பெற்ற இந்திர விமானத்தில் இருக்கக்கூடிய சொக்கநாதரும் அங்கயற்கண்ணியும் இந்த உலகத்திற்கெல்லாம் அருள் பாலிச்சாலும் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்றுதான் சொல்லுகின்றார்கள். நீங்கள் எத்தனையோ ஊரில் போய் வச்சுக்கோங்க, ஏன் சிவபெருமான் ஏன் சிவபெருமான்னு எத்தனை பேர் சொன்னாலும் சரி, அவர் தென்னாட்டுக்குரியவர், அதுவும் மதுரைக்கு உரியவர் என்று நம்ம மார்தட்டி சொல்லிக்கலாம். அப்பேற்பட்ட இந்த சிவபெருமானை நாம் எப்பொழுதும் தொழுவோம். அவர் நமக்கு எப்பவும் நன்மையே செய்வார். நன்றி, வணக்கம். அடுத்த படத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.